என்னது, இவனை ஆஸ்பத்திரியில் வேலைக்கு சேர்த்து விட்டு ஒரு வாரம் ஆச்சு, இன்னும் ஒரு ஃபோனும் இல்லை, நேர்லேயும் வந்து பார்க்கல. அப்போது அங்கே செட் ஆயிட்டான்னு அர்த்தம். அப்பாடா, இப்போதான் நிம்மதியாக இருக்குது. ஓ, இப்போதான் நினச்சேன், அதுக்குள்ளே வந்துட்டான். வாப்பா, என்ன வேலைக்கு சேர்ந்ததுலேருந்து ஆளையே இந்த பக்கம் காணோம். ரொம்ப அக்கறையாக கேட்குறியே, நீ ஒரு தடவையாவது வந்து என்னை பார்த்தியா? நான் வந்து பார்க்கலனா என்னப்பா, எங்கே அந்த ஒத்த எழுத்து மிஸ்டேக்கை ஆஸ்பத்திரிலையும் பண்ணி வேலையை விட்டு வந்துடுவியோன்னு பயந்துக்கிட்டே இருந்தேன். உங்கள் அப்பாவுக்கு இந்த ஒத்த எழுத்து மிஸ்டேக்கு ஒரு நோயாகவே இருந்தது. போகிற இடம் பூரா மிஸ்டேக் பண்ணிகிட்ருப்பார். எங்கே அந்த பழக்கம் உனக்கும் வந்துருச்சோன்னு நினச்சி பயந்தேன். நல்ல வேலை வரல. நாலு பேர் உன்னை மதிக்கிற அளவுக்கு நல்ல பேர் வாங்க வைக்கணும், அதுதான்.
அந்த நாலு பேர் யாருன்னு சொல்லு, இப்போவே அவங்கள பார்த்து நல்ல பேர் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆஹா, ஆரம்பிச்சிட்டானே ஐயா. சரி, அதை விடுப்பா. ஆஸ்பத்திரியில் வேலைக்கு சேர்த்து விட்டனே, வேலையெல்லாம் எப்படி போகுது?
வேலை ஒரே எதிரியாக போயிடுச்சு.
என்னது, வேலை போயிடுச்சா? என்னப்பா பண்ண?
ஒத்த எழுத்து மிஸ்டேக்கில் வேலை போயிடுச்சு.
ஆஹா, உங்கள் அப்பாவோட அதே குணம் உனக்கும் வந்துருச்சா? ஆமாம், வேலை போகிற அளவுக்கு என்னையா மிஸ்டேக் பண்ண?
ஆப்ரேஷனுக்காக ஒரு பேஷண்ட்டு ஆஸ்பத்திரிக்கு வந்தார்.
ஆஸ்பத்திரின்னு இருந்தால் பேஷண்ட் வரதானப்பா செய்வாங்க, சொல்லு.
ஆப்ரேஷனுக்காக பணத்தை மொத்தமாக கட்ட முடியாத பேஷண்ட்டு தவணை முறையில் கட்டுறேன்னு சொல்லிட்டாரு.
பாவம், அவனுக்கு அவசரம் இல்லாமல் இருந்திருக்கும், மெதுவாக போகலாமேன்னு நினச்சிட்டு அப்படி சொல்லியிருக்கான்.
அந்த ஆஸ்பத்திரியில் வேலை பார்த்த நர்ஸு டாக்டரையும் டாக்டர் நர்ஸையும் டாவடிச்சிட்டு இருந்தாங்க. அதுவும் உயிருக்கு உயிராக.
ஏப்பா சுற்றி வளைக்கிற? அதுக்கு இதுக்கும் என்னையா சம்பந்தம்?
சம்பந்தம் இருக்கே. ஆப்ரேஷனுக்கான மொத்த பணத்தையும் பேஷண்ட்டை வாங்க சொல்லி டாக்டர் எனக்கு அவசரமாக ஃபோன் பண்ணினார்.
பாவம், டாக்டருக்கு என்ன வயிற்று வலியோ. ம்.
நானும் பேஷண்ட்டுக்கிட்ட போய் பணத்தை கேட்டேன். அவன் பாக்கெட்லேருந்து அவனோட பர்ஸை எடுத்து காலின்னு சொல்லி என்கிட்ட காட்டினான்.
அப்புறம் என்ன, விஷயத்தை டாக்டருக்கு சொல்லிட வேண்டியதானே?
எல்லாத்தையும் சொல்லி விஷயத்தை சொல்ல போகிற அந்த நேரத்தில் அந்த ஒத்த எழுத்து மிஸ்டேக் நடந்துருச்சு. பேஷண்ட்டோட பர்ஸு காலின்னு சொல்கிறதுக்கு பதிலாக நான் நர்ஸு காலின்னு சொல்லிட்டேன்.
ஆஹா!
அதை கேட்ட டாக்டருக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சு. அதனால தான் என்னை வேலையை விட்டு அனுப்பிட்டாரு.
ஏய்யா, கேட்குற எனக்கே ஹார்ட் அட்டாக் வரும் போல இருக்கு.
அப்போனா டாக்டரும் நீங்களும் சேர்ந்து அந்த நர்ஸை டாவடிக்கிறீங்களா?
ஆஹா, அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் நம்ம தலையிலேயே கையை வைக்கிறான் ஐயா. இவன் நான் இன்னும் கொஞ்ச நேரம் பேச விட்டா அப்புறம் என் பொண்டாட்டி என்ன செருப்பாலேயே அடிக்க வருவா. ஏப்பா, நீ இப்போ கிளம்பு, உனக்கு அடுத்த வேலை ஏற்பாடு பண்ணிவிட்டு நான் ஃபோன் பண்ணுறேன். குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு பண்ணிடாதய்யா, கிளம்பு.
என்ன மிஸ்டேக்கு! ம், பர்ஸு காலின்னு சொல்கிறதுக்கு பதிலாக நர்ஸு காலின்னு சொல்லி டாக்டரையே காலி பண்ண பார்த்துட்டான் ஐயா. ம். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.